ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தற்போதுள்ள கிரக நிலைகளின் சூழ்நிலைகளில் அவ்வாறு கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது பாதகமாக இருக்கிறதா, எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். அவ்வாறு கடகராசியில் பிறந்தவர்கள் ஒரு ஐந்தாறு வகைகளாக பிரித்து கொள்ளலாம். அவ்வாறு கடகராசியில் பிறந்தவர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள், குடும்ப நபர்களாக இருப்பவர்கள், தனியார் துறையில் வேலை செய்பவர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், வியாபாரத்தில் கட்டுமான துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், பொதுநல தொண்டு செய்பவர்கள், ஆன்மீகவாதிகள், இப்படி ஒவ்வொருவருக்கும் எவ்வாறு இருக்கிறது சூழ்நிலைகள், தற்காலிக கிரக நிலைகளின்படி அவர்களுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் பொதுவாக ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர், ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர், அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடிய நபர், அவர்களுக்கு எப்போ எவ்வாறு இருக்கும்? முதலில் அனைவருக்கும் பொதுவாக உடல் நலம் எவ்வாறு இருக்கும் தற்காலிக கிரக நிலைகளின்படி பார்க்கும்பொழுது, கடகராசியை பொறுத்தவரையில் கடகராசிக்கு அதிபதி சந்திரன் நான்காம் இடத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் புதன், விரையாதிபதி இரண்டாம் இடத்தில். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான். கண்டிப்பாக ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உடல் நலனில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அல்லது உடல்நிலை தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்கும் தற்போது. இரண்டாவதாக, அரசாங்க தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், அரசாங்க துறையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கிறது. பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி வரை, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆடி மாதம் இருக்கிறது. பதினேழாம் தேதி தான் ஆவணி பிறக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை மிக கவனத்துடன் செயல்பட வேண்டும் தன்னுடைய வேலைகளில்.
தங்களை விட கூடுதல் பதவிகள் இருப்பவர்களிடம் மனஸ்தாபம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏதாவது மனவிரோதம், மனக்கசப்பு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். தங்களுடைய வேலையிலிருந்து மொத்தமாக ரிட்டையர்ட் ஆகு ஆகு அதாவது ரிட்டையர்ட் ஆகிறவங்க, ஓய்வு ஓய்வு பெறுபவர்கள் சற்று பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் தங்களுடைய வேலைகளில். ஏனெனில் ஏதேனும் ரிமார்க்ஸ் ஏதாவது வராமல் பார்த்து கொள்ளுங்கள். தனியார் துறையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுக்கென கொடுக்கப்பட்ட தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட வேலைகளை முடிக்க முடியாமல் திணறுவீர்கள். தங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் தங்களுக்கு ஒத்துழைக்கா ஒத்துழையாமை இயக்கம் என்று தொல்லைகள் தருவார்கள். தங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள். இவ்வாறு அவதிகள் கொண்டிருப்பார்கள் தனியார் துறையில் வேலை செய்பவர்கள். தனக்கே கொடுக்கப்பட்ட வேலைகளை நேரத்துக்கு நேரம் சரியாக முடிக்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். இவ்வாறாக சூழ்நிலையில் இருப்பார்கள் தனியார் துறையில் வேலை செய்பவர்கள். வியாபாரத்தில் இருப்பவர்கள் எந்த விதமாக வியாபாரமாக இருந்தாலும் சரி, மளிகை வியாபாரமாக இருந்தாலும் சரி, காய்கறி வியாபாரமாக இருந்தாலும் சரி, அழுகும் பொருள் வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், மெஸ் வைத்திருப்பவர்கள், கேட்ரிங் துறை சம்பந்தப்பட்டவர்கள், இவ்வாறாக எந்த துறையில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் வருகின்ற பதினாறாம் தேதி வரையில் தொல்லைகள் இருக்கும், தொந்தரவுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். சமாளித்து கொள்ளுங்கள். அதே வேளையில் தங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களால் தொல்லைகள் ஏற்படும், தொந்தரவுகள் ஏற்படும், செலவினங்கள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். சுய தொழிலில் இருப்பவர்கள் சரி, ஒரு கட்டுமான தொழிலில் இருப்பவர்கள், கட்டுமானத்துறை என்றால் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸோ, பில்டர்ஸு அல்லது அப்பார்ட்மெண்ட்ஸ் மார்க்கெட்டர்ஸ் இது போன்ற துறையில் இருப்பவர்கள் அல்லது நேரடியான கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தொழில் தொழில் ஸ்தானம் தடைப்படும். தொழில் செய்பவர்களுக்கு, கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு தடைகள் ஏற்படும். பொருளாதார ஏற்றம் இருக்கும் தங்களுடைய பொருட்களில். இவ்வாறெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. பேமெண்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேமெண்ட் சீக்கிரம் வராது, பிரச்சனைகள் கொடுக்கும், தொல்லைகள் கொடுக்கும். பொருளாதார மேன்மை சரிவர இருக்காது வருகின்ற பதினாறாம் தேதி வரையில். பதினேழாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானமான சிம்மத்திற்கு சூரியன் வருவதால் ஜென்மராசியிலிருந்து விலகி விடுகிறார் சூரியன். இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வருவதால் பதினேழாம் தேதிக்கு பிறகு பொருளாதார நிலைமை சற்று சீரடையும் அனைத்து தொழிலும் இருப்பவர்களுக்கு. சரி, அடுத்தது பார்த்தீர்களானால் ஓரளவு முதலாளிகள், தொழிலதிபர்கள், மிகப்பெரிய அளவில் தொழில் செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள், அதே வேளையில் ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்து கொண்டிருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் ஜாபில் இருக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, ஒரு ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, எக்ஸ்போர்ட்டர்ஸு, இம்போர்ட்டர்ஸ், இது போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு தேக்க நிலை ஏற்படும். தங்களுடைய ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய தங்களுடைய ப்ரொடக்ஷன் ஜாப் வந்து எக்ஸ்போர்ட் ஆகாது, சேல்ஸ் ஆகாது, தேக்க நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய தொழிலை மேம்படுத்தி கொள்ளுங்கள் தொழில் அதிபர்களாக இருப்பவர்கள். சரி, ட்ரேடிங் தொழில் செய்பவர்கள், டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் ட்ரேடிங் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மிக அமோகமாக இருக்கிறது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரையில் சேல்ஸ் வந்து மிக அற்புதமாக இருக்கிறது. Two wheeler and four wheeler sales செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு. சரி, அதே டூ வீலர்ஸ் ஃபோர் வீலர்ஸ் வந்து சர்வீஸ் வச்சுருக்கிறவங்க அல்லது அந்த டூ வீலர்ஸ் ஃபோர் வீலர்ஸை வந்து ஃப்ரீ சர்வீஸ் செய்து கொடுக்கப்பவர்களோ அதுபோன்ற நிறுவனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு சற்று மந்தமாக காணப்படுகிறது. வருமானம் சற்று குறைவாக தெரிகிறது. சரி, பெரிய பெரிய நிறுவனங்கள் என்று சொல்லக்கூடிய ரயில்வே துறையாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் துறையாக இருக்கட்டும், பேங்கிங் செக்டாராக இருக்கிறவங்க, இது போன்ற துறையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பொதுநல ஊழியர்களிடம், பொது மக்களிடம் சிறிது காழ்ப்புணர்ச்சி வருவதற்கும் கெட்ட பெயர் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக செயல்படுங்கள். மற்றபடி பொதுநல ஊழியர்கள், பொதுநல தொண்டு ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறது இங்கே இந்த காலகட்டம்.
அரசியல்வாதிகள், அரசியலில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரையில் இன்னொரு ஐந்து ஆறு நாட்களுக்கு கவனத்துடன் செயல்படுங்கள். எங்கேனும் வாகன விபத்துகளோ அல்லது இரண்டு சக்கர வாகன விபத்துகளோ நான்கு சக்கர வாகன விபத்துகளோ தூர தேசத்துக்கு பிரயாணம் செய்யும்போது விபத்துகளோ ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். பிறரிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேசுங்கள். தங்களுடைய ரகசியங்கள் காப்பாற்றப்படாம படாமல் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. தங்களுக்கு பிடிக்காதவர்கள் அல்லது தங்களுக்கு எதிரியாக கருதக்கூடியவர்கள் அல்லது தங்களுடைய வளர்ச்சியை பார்க்க பொறுக்க முடியாதவர்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனத்துடன் செயல்படுங்கள். ஆன்மீக துறையில் இருப்பவர்கள், ஆன்மீக துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு கோயில் கட் கட்டுமான துறையில் இருப்பவர்கள் அல்லது ஒரு கோயிலை சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்கள் அல்லது ஒரு கோயில் ஸ்தாபனத்திற்கு தலைவர்களாக இருப்பவர்கள் அல்லது ஒரு கோயிலை நிர்வகிக்கக்கூடிய துறையில் இருப்பவர்கள், ஆன்மீக வழிபாடு ஸ்தலங்களுக்கு ட்ரஸ்டியாக இருப்பவர்கள், இப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. மரியாதையும் அவர்களுக்குள்ள செயல்பாடுகளும் அவர்களுடைய தீவிர பக்தியாலும் அவருடைய தீவிர சிந்தனையாலும் அவருடைய செயல்களெல்லாம் போற்றத்தக்கதாக இருக்கிறது, நன்றாகவே இருக்கிறது. சரி, பொதுநல ஊழியர்கள் என்று சொன்னதிலே சொன்னதில் மருத்துவ தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டவர்கள், மருத்துவ தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். தங்களுடைய தொழிலுக்காக மேற்படிப்புக்காக சில இடங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வரலாம். அதே மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் அதே மருத்துவ தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடிய கட்டாயம் வரலாம் அடுத்த ஒரு வாரத்திற்குள். அவ்வாறு சென்றீர்களானால் தங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும், படிப்பு கூடும், தங்களுடைய நிலை உயரும், தங்களுடைய பதவி உயர்வு பெருகும். அமோகமாக இருக்கிறது. மருத்துவருக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் மருத்துவத்துறையில் இயங்கு இயங்குபவர்களுக்கும் மிக அற்புதமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வாரத்திற்கு வெளிநாடு பயணம் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறாக பல துறையில் இருப்பவர்களுக்கும் இவ்வாறாக பலன்கள் காணப்படுகிறது.
அது அரசாங்கத்துறையில் பிடபிள்யூடி கான்ட்ராக்டர்ஸு, பொது பொது அதாவது பொதுத்துறை பொதுத்துறையில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ், சப் கான்ட்ராக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து மிக மிக அமோகமாக இருக்கிறது. இப்போது நடக்கக்கூடிய காலத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள், அற்புதமாக இருக்கும். இறுதியாக பெண்களுக்கு எவ்வாறு இருக்கிறது? கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு எவ்வாறு இருக்கிறது? தற்காலிக கிரகநிலை சூழ்நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, பாதகமாக இருக்கிறதா? கட்டாயம் அடுத்த ஒரு வாரத்திற்கு பாதகமாகவே இருக்கிறது கடகராசி பெண்களுக்கு. எந்த வகையில் என்று எடுத்துக்கொண்டோமானால், தங்களுடைய உடல் நலனில் அக்கறை தேவை. சரி, எப் எப்பேற்பட்ட உடல்நிலை பிரச்சனைகள் வரலாம் பெண்களுக்கு என்று எடுத்துக்கொண்டோமானால், இரண்டே இரண்டு விஷயங்களில் கோளாறுகள் வரலாம். முதல் விஷயம், தலை சம்பந்தப்பட்ட பகுதி, வாய் முதல் தலை தலை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அடுத்த ஒரு வாரத்தில். சரி, இரண்டாவதாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது அடிவயிறு, மர்மஸ்தானம் போன்ற பிரச்சனை, யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனைகள் வரலாம், உடல்நலக் கோளாறுகள் வரலாம், அறுவை சிகிச்சை கூட செல்லலாம். அக்கறை தேவை கடகராசி பெண்களுக்கு, பார்த்து கொள்ளுங்கள் அடுத்த ஒரு வாரத்திற்கு. பொதுவாக பொதுவாக பொது நல மருத்துவரும் கண்டிப்பாக மருத்துவமும் தேவை பெண்களுக்கு. பொதுவாக தங்களுடைய உடல் நலனை அடுத்த ஒரு வாரத்திற்கு பார்த்து கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் தற்காலிக கிரக நிலைகளின் சூழ்நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு தொழில் இருப்பவர்களுக்கு பல்வேறு விதமாக பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக பார்க்க போனால், ஒரு வரியில் சொல்ல போனால், கடகராசி அன்பர்கள் அடுத்த ஒரு வாரத்திற்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். தங்களுடைய தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மிக மிக கவனமாக நகர்த்தி கொள்ளுங்கள் இந்த ஆடி மாதம் முடிவடையும் வரையில். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கடகராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.